இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு அரசின் தொடக்க கல்வித்துறையின் கீழ் உள்ள பள்ளிகளில் ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் நேரடி நியமனம். போட்டித் தேர்வு குறித்து அறிவிப்பு விரைவில் வெளியாகிறது. டேட் தேர்ச்சி பெற்ற நாற்பத்தி எட்டாயிரம் பேர் இப்பணிக்காக காத்திருக்கின்றனர். நேர்மையாக தகுதியுள்ளவர்களை தேர்ந்தெடுத்தால் மிகுந்த மகிழ்ச்சி என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து சென்னையில் தலைமை தேர்தல் ஆணையர் ஜனவரி எட்டு ஒன்பதில் ஆலோசனை. நேர்மையாக தேர்தலை நடத்துவீர்களா அதிகாரிகளே என்கிறார் திருவாளர் தமிழர். சொந்த கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸில் இணைந்தார் ஒய் எஸ் சர்மிளா. ஆந்திராவில் அரசியல் மாற்றம் நடக்குமா? தெலுங்கானாவில் காங்கிரஸ் பெற்ற வெற்றியின் தாக்கமா? எதிர்காலத்தில் ஆந்திராவிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றுவிடும் என்று நப்பாசை கொண்டு காங்கிரசிற்கு வந்திருக்கிறார் சர்மிளா என்கிறார் திருவாளர் தமிழர். மரங்களை வெட்டி எடுத்துச் செல்ல ஆன்லைனில் அனுமதி கோரும் முறையை கொண்டு வர வேண்டும். ஈசா காவேரி கூக்குரல் இயக்கம் வலியுறுத்தல். ஜக்கி வாசுதேவுக்கு என்ன நெருக்கடி? சந்தன மரங்கள், தேக்கு மரங்கள் போன்ற மரங்களை வெட்டி எடுத்துச் செல்வதற்கு ஆன்லைன் அனுமதி கோருகிறாரே என்கிறார் திருவாளர் தமிழர். மூன்று ஆண்டுகள் ஒரே இடத்தில் பணியாற்றும் போலீசாரை பணியிடை மாற்றம் செய்ய டிஜிபி உத்தரவு. ஒரே இடத்தில் லஞ்சம் வாங்கினால் எப்படி, அடுத்த இடத்தில் போய் லஞ்சம் வாங்கட்டுமே என்கிற தாராள எண்ணத்தில் இப்படி ஒரு உத்தரவா என்கிறார் திருவாளர் தமிழர். வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க கோரி விசிக மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். சென்னையில் திருமாவளவன் பங்கேற்பு. கூட்டணி தர்மத்திற்காக அதை கூட செய்யாவிட்டால் எப்படி என்கிறார் திருவாளர் தமிழர். புனைவுகள் இல்லாமல் அறிவியல் தரவுகளின்படி வரலாற்றை கட்டமைக்க வேண்டும். ஒடிசா மாநில முதன்மை ஆலோசகர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் சென்னை மாநில கல்லூரியில் நடந்த கருத்தரங்கில் பேச்சு. உலகத்தில் வலியவன் எழுதுவதுதான் வரலாறு. அதிகாரத்தில் உள்ளவனும் ஆளுபவனும் எழுதுவதுதான் நம் நாட்டில் வரலாறாக இருக்கிறது என்பது இந்த ஐஏஎஸ் அதிகாரிக்கு தெரியாதா என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். நகர்ப்புற வாழ்விட வாரிய திட்டங்களுக்கு மக்கள் தொண்டாற்றியவர்கள் பெயர். அமைச்சர் தாமோ அன்பரசன் தகவல். எல்லா திட்டங்களுக்கும் கலைஞர் கருணாநிதி பெயரை வைப்பார்களே, இப்ப என்ன அவர் பெயர் வைத்து சலித்து போயிருச்சா என்கிறார் திருவாளர் தமிழர். கொடநாடு விவகாரத்தில் மான நஷ்ட ஈடு கோரிய வழக்கு பழனிசாமி சாட்சியம் வீட்டுக்கு சென்று பதிவு செய்யப்பட்டது. கொடநாடு விவகாரத்தில் என்னதான் நடந்தது தமிழ்நாட்டுக்கு தெரிய வேண்டாமா என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழக அரசு அளிக்கும் வரியை விட மத்திய அரசு வழங்கும் நிதி அதிகமானது. புள்ளி விவரங்களுடன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், இவையெல்லாம் மக்கள் பணம், மக்களுக்கே சென்று சேர வேண்டும். இவர்கள் சொந்த பணத்தை கொடுப்பதைப் போல பேசுவது அவலமானது என்கிறார் திருவாளர் தமிழர்.
மோடி என்றால் கேரண்டி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கருத்து. மோடி என்றால் நிச்சயம் கேரண்டி தான். மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்துவது கேரண்டி, சமூகத்தை சாதி ரீதியாக பிளவுபடுத்துவது கேரண்டி. அதானி அம்பானிக்கு ஆதரவு கொடுத்து அவர்களை உலகத்தின் பெரிய பணக்காரர்களாக ஆக்குவது கேரண்டி என்கிறார் திருவாளர் தமிழர். பிரதமர் மோடிக்காக பணியாற்றுகிறார் மம்தா பானர்ஜி. மேற்கு வங்க மாநில காங்கிரஸ் தலைவர் ஆதிர் ரஞ்சன் குற்றச்சாட்டு. மம்தா பானர்ஜி பதவி ஆசை கொண்டவர் என்று எல்லோருக்கும் தெரியுமே என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதை தடுக்கவே பாஜக என்னை கைது செய்ய விரும்புகிறது. அமலாக்கத்துறை சம்மன் குறித்து டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கருத்து. உண்மைதான், எதிர்க்கட்சிகளை முடக்கி போட்டு தேர்தலை சந்திக்க பாஜக விரும்புகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். கேப்டவுன் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. தொடரை ஒன்றுக்கு ஒன்று என சமனில் முடித்தது. இந்திய கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம் தான் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.